இந்த இடத்துல எனக்கு ராஜா சார் வந்து ஒரு முருகனா தெரிகிறாரு, ராஜேந்தர் சார் எனக்கு ஒரு கணபதியா தெரிகிறாரு. ஏன் அப்படின்னா எந்த சினிமா பின்புலம் இல்லைன்னாலும் யாரையும் நம்பி நான் இல்லடான்னு அப்பவே எல்லாத்தையும் கொண்டு வந்தார். இன்னொரு விஷயம் நம்ம எல்லாருமே சொல்ற விஷயம், இன்னைக்கு பிரம்மாண்டமான செட்டுக்கு நம்ம பாகுபலி செட்டு, அந்த செட்டு, இந்த செட்டுலாம் நம்ம பேசுகிறோம் இல்லை சார். இப்போ சிம்புவோடைய படங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அஜித் சாருக்கு அப்புறம் அவருடைய படங்களுடைய வெற்றி ரொம்ப குறைவு தான்.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் சினிமா விமர்சகர் உசிலை சிவபாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ நம்ம பேச போகிற சப்ஜெக்ட் வந்து டி ராஜேந்தர் எம்ஏ. கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, இயக்கம் டி ராஜேந்தர். இப்போ வர தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இளையராஜா பாடல்கள் இருக்குது, அப்படி இல்லைன்னா ராஜேந்தர் பாடியிருக்காரு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது ஒரு முருகன் கணபதி கதை ஒன்று சொல்லுவாங்க தெரியுங்களா? முருகன் ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்து இது பண்ணாரு, கணபதி காலில் விழுந்தே பேர் வாங்கிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல எனக்கு ராஜா சார் வந்து ஒரு முருகனாக தெரிகிறாரு, ராஜேந்தர் சார் எனக்கு ஒரு கணபதியாக தெரிகிறாரு. ஏன் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். இப்போ யாருமே வந்து இண்டஸ்ட்ரியில காசிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வராத ஒரு நபர்னா அது டிஆர் சார் தான். டிஆர் சார் அவ்வளோ கோவப்படுற மனிதர். எவ்வளோ கோவப்படுவார்னா அவர் கோவத்தை பார்த்து சிலர் சிரிப்பாங்க, சிலர் பயப்படுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு மனிதர். ரெண்டாவது, எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாத ஒரு மனிதர். எந்த சினிமா பின்புலம் இல்லைன்னாலும் யாரையும் நம்பி நான் இல்லடான்னு அப்பவே எல்லாத்தையும் கொண்டு வந்தார். இன்னைக்கு அச்சாணின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், இசைன்னு இது எல்லாமே இருக்கு இல்லையா. அன்னைக்கு ஒரு கதை இலாக்கா, ஒரு டீமு, ஒரு பெரிய ஜாம்பவான்களாக கோல வச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலத்தில் ஒரு சாதாரண ஒரு மனிதர், ஒரு ஒல்லி பச்சானா ஒரு தாடி வச்சுட்டு ஒரு சாதாரண ஆள் ஒரு படம் பண்ணுறாரு, ரயில் பயணங்களின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண கதை ஒன்று பண்ணுறாரு. அதில் வர பாடல்கள் எல்லாருக்குமே அந்த கல்லூரி பசங்களை வசீகரப்படுத்துது. அதுவும் அந்த கல்லூரியில் அந்த பெண்களை வச்சுட்டு கிண்டல் பண்ணி பாடுற ஒவ்வொரு பாட்டும் அவங்க விடுற லுக்கு எல்லாமே ரசிக்க வைக்குது. யாருக்கும் அந்த பையன் ஒரு படத்துல வந்து ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி திருப்பி பார்க்க வச்சாரு. அப்ப இருந்தேவும் அவருடைய அந்த இசை ஞானம் இருக்கு தெரியுமா, வாயிலே இசை பண்ணிட்டு அதுக்கு இந்த மெட்டு, இந்த பாட்டு, இதெல்லாம் எங்கிருந்து பிடிச்சாரு, எங்கிருந்து அந்த கலைஞானம் வந்துச்சு அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இது ஒரு பெரிய கொடை தான். இப்போ ராஜா சார் அவ்வளோ பண்ணாரு, ராஜா சார் அவ்வளோ பண்ணாரு, ராஜா சார் மியூசிக் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இவரு வந்திருக்காரு இல்லைங்களா. இது உண்மையிலேயே வந்து என்னன்னா கொண்டாடக்கூடிய ஒரு மனிதர்.
நீங்கள் அவரோட தொடக்க காலத்தில் இப்போ ஒருதலை ராகம், ரயில் பயணங்களில், இந்த இந்த மாதிரி உயிருள்ள ஒரு நிமிஷம், மைதிலி என்னை காதலி, ஒரு தாயின் சபதம், உறவை காத்த கிளி எல்லாமே மூணு லைன் பாடல் வரிகளாகவே இருக்கும்.
ரயில் பயணங்களில் மேதியிலே காதலி
அவருடைய பட தலைப்புகள் இல்லாமல் ஒன்பது எழுத்து, அந்த ராசின்னு நினைக்கிறேன்.
ஒன்பது எழுத்து, ஒன்பது எழுத்து எழுத்து ராசி அவர் எப்பவுமே ஒன்பது எழுத்து இல்லாம இருக்க மாட்டாங்க.
அதே மாதிரி அவருடைய பாடல் வரிகள் வந்து கண்ணதாசன்லாம் கோலோச்சின காலத்துல, கண்ணதாசன்லாம் அந்த கோலோச்சின காலம், வைரமுத்து அந்த மாதிரி காலகட்டத்தில் டி ராஜேந்தர் அப்படிங்கிற ஒரு பாடலாசிரியர் இருக்கார்ல, ரொம்ப கவித்துவமா எழுதின ஒரு பாடலாசிரியர். இன்னமும் எல்லாம் நெகிழ்ந்து போறாங்க.
இப்போ நீங்க எந்த பாட்டு எடுத்தாலும் அந்த பாட்டுல ஒரு சந்தத்தோட தான் ஆரம்பிப்பாரு. அதுல ஒரு ராகம் இருக்கும். அந்த வைகை கரை காற்றே நில்லு அப்படிங்கிற அந்த ஒரு பாடல் இருக்கு பாத்தீங்களா? காற்றே பூங்காற்றே என் கவன் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோறும் போய் சொல்லு. என்ன வரி இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு மாதிரி உருகும். ஆஹ் இது இது இந்த மாதிரியான வரிகள்லாம் வந்து அவருக்கு வந்து அந்த கவிதை பரிச்சயம் இருக்கு இல்லையா?
அதே மாதிரி அந்த அந்த அதே பாடத்துல இன்னொரு பாட்டு, இந்திர லோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாலோ, மோகினி போல் வந்து காலையில் நீரினி பருகினி சென்றாலோ.
சுந்தரி வந்தாலோ, இது அப்ப மட்டும் இல்லை சார், முரளி நடிச்சு சொன்னால் தான் காதலால வர ஒவ்வொரு பாட்டு வரிகளும் தனியா இருக்கும். சிம்புவுக்குன்னு தனியா ஏதாவது ஒரு பாட்டு எழுதுறாருன்னா அந்த சின்ன குழந்தைகளுக்குன்னு ஒரு பாட்டா இருந்தாலும் அதுலேயே ஒரு சோகத்துக்கு உள்ள ஃபீட் பண்ணி ஒரு விஷயம் எடுப்பார். இவருடைய அந்த கவிதை வந்து எங்கிருந்து பிடிக்கிறாரு? பேசிக்காக அவர் எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர்னு வச்சுக்கோங்க. அந்த தமிழோடைய ஆழமா அழுத்தமாங்கிறது தெரியல, அதையும் உடைச்சார் இவர். வாலி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், அதுக்கப்புறம் வைரமுத்து அப்படிங்கிற இன்னும் ஒரு மிகப்பெரிய லிரிசிஸ்ட், ரெண்டு பேர் கோலச்சி நிற்கிறாங்க. நடுவில் ஒருத்தர் வராரு. யாருப்பா அவரு? அவரு பயங்கரமாலாம் லிரிக் எழுதுறாருப்பா, யாருமே யோசிக்க முடியாதுப்பா, ஆஹ் அந்த மாதிரி ஒரு இது எழுதிட்டாரு அப்படின்னு. ஒரு பொன்மானை நான் காண தகதித்தோம் அப்படி இதெல்லாம் அப்பெல்லாம் வந்து கர்நாடிக் மியூசிக் தெரியணும். பொன்மானை நான் காண தகதிமித்தோம் இதெல்லாம் எப்படி எடுக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு யோசிக்கிற இடத்துல
ஒருதலை ராகத்திலே பார்த்தீங்கன்னா, வெறும் நாரில் கரம் கொண்டு பூமாலை தொடுக்கிறேன், வடமிழந்த தேரந்தொன்றை நாள்தோறும் இழுக்கிறேன். இது மதுரை இல்லாத மீனாட்சி, நதியை தேடும் ஓடம், இது மாதிரி இருக்கும்.
எல்லாமே என்னன்னா நீங்க நீங்க இந்த வரிகள்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்கணும். எ எளிமையா ஒன்று சொல்ற விஷயமோ அதை கவித்துவமா சொல்றதுக்கும் ரெண்டுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு. அந்த வரிகளுக்கு அவரே இசையை அமைப்பார். அந்த இசையால அந்த பாட்டும் ஹிட் ஆகும். எல்லா விதமான பாட்டு எடுப்பாரு.
அவர் வந்து அவரோட படத்துக்கு இசையமைத்தது போக அந்த பூக்களை பறிக்காதீர்கள், அதுவும் வந்து பார்த்தா ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கும் அந்த பாடல்கள்.
அதுக்கு மட்டும்தான் அந்த படத்துக்கு மட்டும்தான் அவர் தனியாக மியூசிக் போட்டார். அதுக்கப்புறம் ரீசெண்டாக ஒரு சாமி படத்துக்கு ஒரு மியூசிக் போட்டார்.
மாலை என்னை வாட்டுது மன நாளை என்னை ஏங்குதுன்னு ஒரு பாடல், ரொம்ப ரொம்ப ரம்மியமான ஒரு பாட்டு அது.
இது பழைய என்ன கேட்குது இந்த ஒரு விஷயம். அதுக்கு அவர் மியூசிக் போட்டது ஏஆர் ரஹ்மான் சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், சார் நீங்கள் நிறைய பேர்கிட்ட கீபோர்ட் பிளேயராக வேலை பார்த்துருக்கீங்க, நிறைய பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இருக்கிறதுலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக அதே சமயம் சேலஞ்சிங்காக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் அவருடைய ஃப்ரெண்டு ட்ரம் சிவமணி இருக்கார் இல்லையா. நாங்கள் எப்போவுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதே மாதிரி ஜாலியாக இருந்தது வந்து டிஆர் சாருக்கு தான். அவர் வாயிலே மட்டும் போட்டு கொடுத்துருவாரு, நாங்கள் அதை டியூன் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஜாலியாக பேசி பேசி அதை பற்றி பேசுகிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஏஆர் அவ்வளோ ஜாலியாக வந்து ஒருத்தரை பற்றி சிலாகிச்சு பேசியிருக்காருன்னா அது டிஆர் மட்டும்தான். அப்போது
அவங்க வேலை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியா இருந்திருக்காங்க.
அவர் அவர் சார் சார் அப்படியே வாயிலே பேசும்போது இவங்க அதிலே டியூன் போடணும், எல்லாமே பண்ணாங்க. அது பண்ணிட்டு அந்த ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல வரணும். இன்னும் சொல்ல போனால் சார் அவர் அப்டேட்டடாக இருப்பார் சார். ஓ கமல் சார் எந்த அளவுக்கு அப்டேட்டடாக இருக்காரோ அந்த அளவுக்கு இவரும் அப்டேட்டடாக இருப்பார். இப்போ வெறும் ஒரு காலத்தில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மட்டும் இசை கருவிகளை வச்சு இசை பண்ணிக்கிட்டு இருந்த டயத்தில் கம்ப்யூட்டரைஸ்டு மியூசிக் அப்படின்னு உள்ள ஒன்று கோல் வச்சு வர காலத்தில் சிந்தசைசர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர காலத்தில் அவர் அதுக்கேற்றாப்புல அப்டேட் ஆகிறாரு. இப்போது simbu வந்து ஒரே ஒரு மோனிசா என் மோனோலிசா படத்தில் ஒரு பாட்டுக்கு அறிமுகப்படுத்துறாரு. மோனிசா என் மோனோலிசா அப்படிங்கிற அந்த ஒரு பாட்டு மட்டும் பட்டி தொட்டிலெல்லாம் ஹிட் ஆகுது. யார் இந்த பையன்? டிஆர் பையன்பா, டிஆர் பையன்பா, டிஆர் பையன்பா, ஏய் சூப்பராக ஆடுவான்ப்பா, சூப்பராக ஆடுவான்ப்பா அப்படின்னு யாரு simbu அப்படின்னு பார்க்க வச்சார். அதில் அந்த பாட்டு அதுக்கேற்றாப்புல ஒரு ட்ரெண்டு. இன்னுமே சொன்னால் தான் காதலா அந்த அந்த பாட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ஹலோ ஹலோன்ற ஒரு சாங்கு
ஒரு மேடையில் ஏசுதாஸ் வந்து வைகை கரை காற்றில் இவர் எப்படி சொல்லுவார் பாடுறதுக்கு அப்படிங்கிறது எவ்வளோ சுவாரஸ்யமா இருந்தது.
சுவாரஸ்யமா வந்து
அந்த ஷார்ட்ஸ் வந்து மில்லியன் கணக்கில் போயிருக்குது.
இல்லை யாரா இருந்தாலும் அவர் இப்படிதான் இந்தாங்க இப்படி வேணும் இப்படி வேணும் அப்படின்னும் போது அது அது
ரிதமிக்கா அதை சொல்லி காட்டுறது இருக்குல்ல, ஒரு பாடல் வரிய அப்படியே சாதாரணமாக சொல்றதுக்கும் அதனுடைய அசைவுகளோட சொல்றதுக்கு இருக்குல்ல.
அசை அப்போ அவர் எவ்வளோ உள்வாங்கியிருப்பாரு, அந்த கதைக்குள்ள எவ்வளோ உள்ள உள்ள புகுந்திருப்பாரு. இன்னொரு விஷயம் நம்ம எல்லாருமே சொல்ற விஷயம், இன்னைக்கு பிரம்மாண்டமான செட்டுக்கு நம்ம பாகுபலி செட்டு, அந்த செட்டு இந்த செட்டுலாம் நம்ம பேசுகிறோம் இல்லை சார். அரங்கம் வித்தியாசமான பிரம்மாண்டமான அரங்கங்கள் அமைத்து அந்த செட்டில் நடன காட்சிகள் நடன அமைப்புகள் அமைத்ததில் பேருக்கு சொந்தக்காரரும் டிஆர் தான். ஏன்னா ஒன்று வந்து ஸ்டுடியோக்குள்ளே இருக்கும், இல்லை ஒரு சின்ன செட்டு மாதிரி இருக்கும், இல்லை இந்த டிஸ்கோ லைட்டிங்லாம் இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வித்தியாசமான அரங்கங்கள், அரங்க அமைப்புகள்,
இப்ப இதயம் அப்படின்னு ஒரு பாடல் வரியில வந்து அங்க இதயம் இருக்கும் பாடல்ல,
இதயம் இருக்கும், இதயம்னு இருக்கும். இப்போ அந்த மோனிசா மோனிசெல்லாம் ஒரு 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 கிட்டத்தட்ட சந்திரலேகா படத்தில் ஒரு ஒரு பாட்டு மாதிரியே வந்து கிட்ட ட்ரம்ஸ் டான்ஸு அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக எனக்கு தெரிஞ்சு அந்த பாட்டுக்கு மட்டும் அப்போ ஒரு கோடி ரூபா செலவு பண்ணார்.
ஒரு ட்ரம் டான்ஸ்.
கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா அந்த பாட்டுக்கு மட்டுமே செலவு பண்ணார். அந்த கதை மேலே அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை, அந்த கதை மேலே இருந்த நம்பிக்கையே என்னவோ தெரியல, அவ்வளோ செலவு பண்ணார் அந்த படத்தையெல்லாம். பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கும், இவ்வளோ பிரம்மாண்டமான செட்டு எப்படி போடுறாரு. அதே மாதிரி டிஆர் போடுற செட்டுனா அன்னைக்கு செட்டஸ்டன் எல்லாருமே முதல்ல போயிடுவாங்க. ஏன்னா அவர் அவரோட அந்த ஐடியாலஜியே வித்தியாசமா இருக்கும். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பிரம்மாண்டமான செட்டு அது என்ன சொல்றோம் இல்லையா, அதுக்கெல்லாம் சொந்தக்காரரும் அவர் தான்.
அதுக்கெல்லாம் தொடக்க புள்ளி டி ராஜேந்தர் தான்.
தொடக்க புள்ளி அவர் அவர் வைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ரெண்டாவது வந்து இன்னைக்கு எஸ் ஜே சூர்யா வந்து நம்ம ஒரு பெர்ஃபார்மர்ன்றோம். எஸ் ஜே சூர்யா வந்து ஒரு மியூசிஷியன் ஆயிட்டாரு, எஸ் ஜே சூர்யா வந்து ஒரு பெரிய டேரக்டர் ஆயிட்டாரு, ஒரு லிரிசிஸ்ட், ஒரு டயலாக் ரைட்டர்னு இவ்வளோ சொல்றோம் இல்லையா, இதுக்கு முன்னோடியும் டிஆர் தான்.
இப்போ வந்து சிக்கிட்டுன்னு அந்த கூலியில வந்து பாடல் வந்து ரஜினியே ரொம்ப சிலாகிச்சு அதை பேசினாரு.
சிட்டு சிட்டு ஆமா.
அந்த அந்த அவரோட குரல் வந்து அந்த பாட்டையே இந்த வைப்புன்னு சொல்றாங்களே இப்போ மாடர்னா, அந்த மாதிரி அது ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டு அது.
அது ஒரு இன்டர்வியூல அவர் சாதாரணமா சிட்டுக்கு சிட்டுக்குன்னு சொல்லி சாதாரணமா ஒன்று பேசுறாரு, அது அவ்வளோ ட்ரெண்டிங் போகுது.
ம்
அனிருத் அதை பார்க்குறாரு, பார்த்துட்டு இதையே நம்ம வச்சு ஒரு ஒன்று பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ஒன்று பண்றாங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடியுமே வந்து ஜெயம் ரவியோட ஒரு படத்தில் எங்க தலை எங்க தலை டிஆர் சென்டிமெண்டலா தாறுமாறு அப்படிங்கிற டண்டனக்கா நக்கா நக்கா நக்கான்னு ஒன்று இருக்கு இல்லையா?
தன்னனுக்கானவே ராஜேந்தர் ஞாபகம் தான் நமக்கு வரும்.
எத்தனை பேர் அவரோட வசனத்தை யூஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. மாஸ்டர் படத்துல வந்து வாடாய மச்சி வாழக்கா மிச்சி, இதெல்லாம் அவரோட வசனம்.
செயின் ஜெயபால்.
இது ஆஹ் ஒவ்வொன்றுமே வந்து அந்த அந்த வசனத்தை இப்படி பேசிட்டு அப்படி திருப்பி எடுத்து ரிவீட்டு கொடுத்து இது பண்ணுவாரு. அடுக்கடுக்கான வசனங்கள் எனக்கு தெரிந்து கலைஞர் ஐயாவுக்கு அப்புறம் அளவுக்கு அதிகமாக பேசினது இவர் தான்.
இப்போ வந்து உயிருள்ள ஒரு யுசா கூட ரீ ரிலீஸ் ஆகிறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பாக அதெல்லாம் ரிலீஸ் ஆகக்கூடிய படம் சார். சில சில படம், ஏன்னா நான் அந்த படத்தை இந்த படம் இல்லை, டிஆர் சார் படங்கள் எல்லாமே ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, அவருடைய படங்கள்ல கவர்ச்சி ஒரு ஓரமாக இருக்கும், நம்ம கவர்ச்சியை விட்டுருவோம், பாடல்கள்ல மட்டும்தான் இருக்கும். ஆனால் கதைக்களத்தில் வந்து ஒரு அழுத்தமான கதைக்களம் இருக்கும். மல்டி காஸ்டிங் சொல்லக்கூடிய நிறைய கதாபாத்திரங்கள் இருப்பாங்க. எல்லா கதாபாத்திரங்களுக்கும் ஒரு அதிகபட்சமாக ஒய்விஜயா வில்லியா தான் இருப்பாங்க அதில் அவரோட படங்கள்ல எல்லா காஸ்டிங்.
ஸ்ரீவித்யா இருப்பாங்க.
ஆமா, ஒரு ஒரு வில்லி கதாபாத்திரம், இந்த இந்த வில்லி அந்த வில்லின்னு சொல்லிட்டு நிறைய கதாபாத்திரம் இருக்கும். இதுல இருந்து எப்படி ஒரு பெண் ஓவர் கம் பண்ணி வரா அப்படின்னு ஒரு விஷயத்த தான் அவர் அழுத்தி சொல்லியிருப்பாரு. காதலோட வலியை வந்து அவர் மாதிரி சொன்னவங்க யாருமே இருக்க முடியாது. நிறைய நடிகர்களுக்கு உண்மையிலேயே வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களும் சொல்றாங்களே, இப்போ ரஜினி சார் பாலச்சந்திர சார் என்னை வளர்த்து விட்டாரு, கமல் சார் என்னை பாலச்சந்திர சார் வளர்த்து விட்டாங்களே அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நடிகர் ராஜீவ் எடுத்துக்கோங்க, ஏன் அமலாவை எடுத்துக்கோங்க, நடிகை அமலாவை எடுத்துக்கோங்க, அவர் தான் அறிமுகப்படுத்தியிருக்காரு. நம்ம simbu சொல்ல வேண்டாம். இப்படி இவங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காருனாலும் அவன் எந்த இடத்துலையுமே ஒரு பகட்டு காட்ட மாட்டார். அவர் பாட்டுக்கு போயிடுவார், அவர் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பார். எதை பற்றியுமே வருத்தப்படாத மனிதர். இண்டஸ்ட்ரியில் என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, ஆனால் அவரும் ரொம்ப மிஸ்டர் கூல் மாதிரி எந்த இடத்துல அந்த கோபத்தை காட்டணுமோ அந்த இடத்துல கோபத்தை காட்டுவார், எந்த இடத்துல வந்து நகைச்சுவை காட்டணுமோ அந்த இடத்துல நகைச்சுவை காட்டுவார். அவர் அவ்வளோ சூப்பராக ஒன்று பண்ணுவார். இப்போ கேவி ஆனந்தோடைய ஒரு படத்தில் அவர் நடிக்கும் போதுமே கூட அவர் வந்து எங்கேயுமே அழட்டிருக்க மாட்டார். அவருக்கு உண்டான ஒரு ஸ்டைல் ஒன்று பண்ணிட்டு போயிட்டே இருந்தது.
இல்லை, இப்ப எல்லாரும் அவரை பாட வைக்கிறாங்க. அவர் ஏன் பாட்டு எழுத சொல்லி கேட்கவே இல்லை யாரும்?
அது எனக்குமே புரியல சார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு
இல்லை, அந்த மாதிரி சிந்தனை யாருக்கும் வரலையா?
மேபி ஆனால்
ட்ரெண்டு மாறிட்டுன்னு நினைக்கிறாங்களோ
இல்லை, ஆனால் எனக்கு தெரிஞ்சு கே டிஆர் சார் எழுதுனாருன்னா எப்போவுமே வந்து இந்த நவீன வாலி மாதிரி தான் அவர் எழுதுவார். அதில் வந்து நம்ம அடித்து சொல்லிடலாம். அவருக்கு இருக்கிற ஸ்கில்லுக்கு வந்து அவர் உடனே வந்து கொடுத்த அடுத்த செகண்டே எழுதிடுவார். மேபி யாரும் அப்ரோச் பண்ணாமல் கூட இருக்கலாமே தவிர எழுதாமலே அவர் இருக்க மாட்டார். உண்மையிலே ஒரு நல்ல பாடல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர்கிட்ட போய் நின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் எழுதி கொடுக்குற ஒரு மனிதன் தான். அந்த ஒரு விஷயத்துல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா சார் அந்த புலிக்கு பிறந்தது பூனையா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ simbu வுடைய படங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அஜித் சாருக்கு அப்புறம் அவருடைய படங்களுடைய வெற்றி ரொம்ப குறைவு தான். ஆனால் simbu வை பற்றி நம்ம பேசாமல் இருக்கல. காரணம் என்னன்னா அந்த ஸ்கில்லு டேலண்ட்டு எல்லாமே சொல்லுவோம். இது எங்கேருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
தந்தையிடமிருந்து.
அப்போது அங்கே இருக்குது அப்படின்னும் போது அங்கே இருக்கு இல்லாத ஒரு விஷயம் எங்கே வந்துட போகுது? பட் என்னன்னா உடல்நிலை சரியில்லை இல்லையா, இடையில ரொம்பவே கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை.
அதனால எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க.
ரெண்டாவது அவருக்கு நிறையவே ஓய்வு தேவைப்படுது. அவர் எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீபத்திய காலங்களாக தான் கொஞ்சம் வெளியில வராரு.
இப்போ கூட வந்து ஒரு பக்தி பாடல் ஒன்று ஒன்று ஸ்ரீனிவாஸ், அப்புறம்
அது பயங்கர ஹிட்டாகி போயிட்டு இருக்கு. பாடல்லாம் வெளியே வரல, அதோட ப்ரோமோ மாதிரி போட்டிருக்காங்க, முருகையா முருகையான்னு.
வெளியே வரல, ப்ரோமோ வந்திருக்கு, முருகா ஐயா.
அது அவர் ராஜேந்திர குரல்ல கேட்கும்போது வேற இடத்துக்கு போகுது. அது அது ஒரு பக்தி பாடல்லாம் இருந்தா கூட அது ஒரு திரைப்பாடல் மாதிரியான ஒரு இதுல தான் இருக்கு.
ஆமாம், அதுதான். அது வசந்த் சார் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவரே எழுதியிருக்காரு, அவரே.
ஆமா, அவரே எழுதியிருக்காரு
அதான் சொல்றேன் இல்லையா, இப்போ நீங்கள் டிஆர் சாருடைய பாடல்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, எம்மாடி ஆத்தாடி எடுத்துக்கோங்க, பட்டி தொட்டி எல்லாத்துலேயும் ஹிட் அடிச்சது. எம்மாடி ஆத்தாடி கேட்காத யாராவது இருப்பாங்களா வல்லவன் படத்தில்? அவ்வளோ super duper hit. So T R அப்படிங்கிறது வந்து ஒரு சகாப்தம் சார். நம்ம அவருடைய படங்கள் இப்போ உயிருள்ள வரை உஷாலா, அதே மாதிரி மைதிலி என்னை காதலி, இப்போ மோனிசன் மோனலிசா நீங்கள் எப்போ எடுத்து ரிலீஸ் பண்ண பாருங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட்.
என் தங்கைக்கு ஒரு கீதம்.
என் தங்கைக்கு ஒரு கல்யாணம், என் தங்கை கல்யாணி, அதே மாதிரி சொன்னால் தான் காதலான்னு முரளி ரோஜா அவங்களாம் நடிச்சிருப்பாங்க ஒரு படம். எல்லாமே வந்து ஒரு யதார்த்தத்தை மீறிய ஒரு விஷயமா இருக்காது, அதுக்குள்ள ஒன்று இருக்கும். ரயில் பயணங்களில் எல்லாத்தையுமே வந்து எடுத்து நம்ம உட்காந்து பார்த்தோம்னாலே நமக்கு தெரிஞ்சிடும். See what is the value of love அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
இன்னொன்று, காலம் மாறிட்டு அவரெல்லாம் பழைய ஆளு அப்படிங்கிற ஒரு நம்ம பேசுகிறோம்ல பொதுவாக. ஆனால் ஒரு கலை அந்த அது உண்மையாக இருந்தது அப்படின்னா எந்த காலத்துக்கும் அது பொருந்துங்கிறது மாதிரி தான் இருக்குது. இப்போ ராஜேந்தர் வந்து ஒரு பாடல் பாடுறாரு, அது இப்போ உள்ள ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லப்படுற அந்த புதிய தலைமுறைக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல அது.
கலை என்றைக்குமே அழியாது சார், அதோடைய வடிவங்கள் மாறும். இப்போ டிஆர் மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குன்னா இவர் வந்து இவர் கொடுத்துருக்க கொடை வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்காரு இல்லையா? இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு மனிதனுக்கு வந்து இது ஒன்று தான் திறமை, இது இருந்தால் தான் இங்கே வர முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லா திறமையும் கற்றுக்கிட்டு எல்லா திறமையும் உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அதில் எல்லா இடத்துலையுமே கோல் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம். இப்போது ஒரு நம்ம இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் எடுத்துக்கோமே, பாரதி ராஜா சாரோடைய சொந்த கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அளவுக்கு அதிகமாக அவர் வந்து எப்படின்னா ஒன்று பாக்கியராஜ் சாரோட கதையாக இருக்கும், இல்லைன்னா செல்வராஜ் கதையாக இருக்கும், இல்லைன்னா ரத்னா அவருடைய கதையாக இருக்கும். இவங்க மூணு பேரோட கதையை மட்டுமே தான் எடுத்து அவர் இது பண்ணியிருந்தார். பாரதி ராஜா சார் தனக்கு என்ன வரும், தனக்கு எது சார்ந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் தெளிவாக இருந்தார். இப்போ டிஆர் சார் எடுத்துக்கோங்க, கதை இலாக்கா அதுன்னு இருந்தாலும் எனக்கு தெரிந்த கதை, என்னுடைய கதை மாந்தர்களுக்குள்ள இருக்கிற கதை, அந்த கதைக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிற எல்லா படிமங்களையும் அவரே உருவாக்குவார். அவர் உருவாக்கி வச்சு இந்த கதை இப்படித்தான் வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆணித்தரமாக நிற்பார். எனக்கு இந்த ஷார்ட்னா இப்படித்தான் வேணும், இது இப்படித்தான் பண்ணணும், அதில் கூட ரொம்ப டிசிப்ளினை வேற மெயின்டைன் பண்ணுவார். இப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் நமக்கு தேவை. இதே மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இங்கே பல பேர் என்னன்னா ட்ரெண்டுக்காக ஒரு படம் எடுக்கிறோம், இதுக்காக பண்ணணும் அதுக்காக பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் என்னன்னா ட்ரெண்டுக்காகவும் ப்ரொடியூசர்ஸ்க்காகவும் இந்த மாதிரி ஒன்று யோசிக்கிறாங்கல்ல. ஒரு விஷயத்த ஆணித்தரமாக நம்பி அந்த ஒரு விஷயத்துல முழுக்க முழுக்க எனக்கு என்ன வேணுங்கிறதுல ஃபுல் கிரியேட்டிவிட்டியோட அந்த ஒரு விஷயத்துல எக்ஸிக்யூட் பண்ணோம்னா நிச்சயமா டிஆர் மாதிரி எல்லாருமே வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை.
எத்தனை காலங்கள் கடந்தாலும் இளையராஜா டி ராஜேந்தருங்கிற இரண்டு பெரும் ஆளுமைகளை வந்து தவிர்த்து நம்ம சினிமா செய்ய முடியாதுங்கிறதான் இப்போ இருக்கிற ஒரு யதார்த்தம். மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.